சிக்கிம், மேற்கு வங்க சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு பீகார் மாநிலம் சென்ற பிரதமர் narendramodi பாட்னாவில் மக்கள் வெள்ளத்தில் நடைபெற்ற வாகன பேரணியில் பங்கேற்றார். சாலையின் இரு மருங்கிலும் ஏராளமான மக்கள் திரண்டு நின்று பிரதமரை வரவேற்றனர். பின்னர் பாட்னாவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஜெயபிரகாஷ் நாராயண் சர்வதேச விமான முனையத்தையும் பிரதமர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், மத்திய சிவில் போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கிராமங்கள் தோறும் வரும் வேளாண் விஞ்ஞானிகளிடம் விவசாயிகள் தங்களது அனைத்து சந்தேகங்களையும் கேள்வி கேட்டு தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். வேளாண் வளர்ச்சிக்கான விழிப்புணர்வு பிரச்சார இயக்கத்தை காணொலி மூலம் இன்று தொடங்கி வைத்து பேசிய பிரதமர் narendramodi, வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கு அடித்தளமே விவசாயம்தான் என்று குறிப்பிட்டார். விவசாயிகளுக்கு அளிக்கப்படும் சேவைகள் நாட்டிற்கு ஆற்றும் தொண்டு என்று அரசு அதிகாரிகளும் பணியாளர்களும் கருத வேண்டும் என்று பிரதமர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்திய ராணுவத்தின் பெண் கமாண்டர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆற்றிய பங்கு மகத்தானது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். கோவா மாநிலம் வாஸ்கோடகாமாவில் நாவிகா சாகர் பரிக்ரமா இரண்டை வரவேற்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருந்த பயங்கரவாதிகள் முகாம்களை தாக்கி அழித்ததில் பெண் கமாண்டர்கள் முக்கிய பங்கு வகித்ததாக தெரிவித்தார். இந்த மாதத்தில் மட்டும் தேசிய பாதுகாப்பு பயிற்சி மையத்தில் பதினேழு இளம் பெண்கள் தங்களது பயிற்சியை நிறைவு செய்திருப்பதாகவும் முப்படைகளிலும் அவர்களது பணி சிறக்க வாழ்த்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகனின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் எல் முருகனுக்கு பிரதமர் எழுதியுள்ள கடிதத்தில் நல்ல ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ தாம் வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். தமது அமைச்சரவை சகாவான அமைச்சர் எல் முருகன் ஆற்றி வரும் சிறந்த பணியை தாம் பாராட்டுவதாகவும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் ஆக்கப்பூர்வ மாற்றத்தை ஏற்படுத்தும் அவரது பணி சிறக்க தாம் வாழ்த்துவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பிரதமர் தெரிவித்துள்ள பிறந்தநாள் வாழ்த்தை தாம் பணிவுடன் உணர்வதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் தமிழக மக்களின் சார்பில் மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். தங்களது சீரான தலைமையின் கீழ் இந்தியா தொடர்ந்து முன்னேறி புதிய உச்சங்களை தொடும் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாள் பயணமாக திருச்சி சென்றுள்ள தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று ஸ்ரீரங்கம் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். தெற்கு கோபுர வாயில் வழியாக சென்ற அவருக்கு பட்டாச்சாரியார்கள் மற்றும் அர்ச்சகர்கள் தங்க குடத்தில் பூரண கும்ப மரியாதை அளித்தனர். அங்கு கோயில் யானை ஆண்டாளுக்கு தர்பூசணி உள்ளிட்ட பழங்களை வழங்கி ஆளுநர் குடும்பத்தினர் மகிழ்ந்தனர். பின்னர் ஆளுநர் ஆர் என் ரவி குடும்பத்தாருடன் கருடாழ்வார், மூலவர் பெரிய பெருமாள், தாயார் சன்னதிகளில் சாமி தரிசனம் செய்தார்.
அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது தவறு என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ் அன்புமணியை அமைச்சராக்கி தவறு செய்துவிட்டதாக கூறினார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு நடத்திய கட்சியில் கலகத்தை ஏற்படுத்தியதாக அன்புமணி மீது குற்றம் சாட்டிய ராமதாஸ், வளர்த்த கடா மார்பில் பாய்வதாகவும் கட்சி வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்து பல தவறுகளை அன்புமணி செய்துள்ளதாகவும் கூறினார். நார்வே செஸ் தொடரில் மூன்றாவது சுற்று ஆட்டத்தில் உலக சாம்பியன் குகேஷ் வெற்றி பெற்றார். நார்வே கிளாசிக்கல் செஸ் போட்டி அந்நாட்டில் உள்ள ஸ்டாவஞ்சர் நகரில் நடைபெற்று வருகிறது. ஆறு வீரர்கள் கலந்து கொண்டுள்ள இந்த தொடரின் மூன்றாவது சுற்று ஆட்டத்தில் அமெரிக்காவின் ஹிகாரு நகமுராவை குகேஷ் எதிர்கொண்டார். ஆட்டத்தின் நாற்பத்தி இரண்டாவது நகர்த்தலில் குகேஷ் வெற்றி பெற்றார். இதன் மூலம் உலக சாம்பியன் குகேஷ் மூன்று புள்ளிகளை பெற்றுள்ளார். வடமேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று முன்தினம் உருவானது. மேற்கு வங்கம் மற்றும் அதனையொட்டிய வங்கதேச கடற்கரை பகுதிகளில் மையம் கொண்டுள்ள இது தொடர்ந்து வடக்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நாகப்பட்டினம், புதுச்சேரி, சென்னை காமராஜர் துறைமுகம் உள்ளிட்ட ஏழு துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.